வணக்கம். உங்களுக்கு தெரியும், வயது போனால் சொல்லுவாங்க, இலை வகை சாப்பிடுங்க, பழ வகை சாப்பிடுங்க, ஊட்டச்சத்துள்ள கவ்வி கடலை அதை சாப்பிடுங்க, கார்போஹைட்ரேட் அது அதுகளை குறையுங்கன்ட்டுலாம் சொல்லுவாங்க. இப்போ அந்த வகையில் ஆனால் இந்த எங்களோட இலங்கையில் பழங்கள் வாங்கி சாப்பிடலாமா? அதில் எங்களோட யாழ்ப்பாணத்தில் சாப்பிடலாமா? வடமராட்சியில் சாப்பிடலாமா? ம் இல்லை. ஆனாலும் லதாங்கி ஒரு ஒரு ஆசையில் சரி ஓகே காசு போனால் போட்டுமன்ட்டுட்டு சரியா இப்படி மாம்பழம், இப்படி மாம்பழம் அப்பா, இது மாம்பழமா என்ன? ஒரு கிலோ ஐநூறுரூவா சரியா? இது ஒரு கிலோ ஐநூறுரூவா. கருத்த கொழும்பான் ஒரு கிலோ தொள்ளாயிரம் ரூபா. மற்ற இன்னொரு இந்த நல்ல குளு குளுண்டு இருக்கும் ஒரு மாம்பழம், அந்த பாண்டி மாதிரி இந்த ஒரு வட்டம், அது கிலோ ஆயிரம் சரியா? என்னால் நிறைய செலவழிக்கலான்ட்டு ஒரு ரெண்டு மாம்பழத்தை எடுத்து கொடுத்தேன். இப்படி ரெண்டு சரியா? இப்படி ரெண்டு எடுத்து கொடுக்க ஏதோ நூற்றி இருபத்தஞ்சி கிராம் ஏதோ நூற்றி இருபது ரூபா சரியா? ஓ அரை கிலோ ஐநூறு, அரை கிலோ இருநூற்றம்பதுண்டா கால் கிலோ நூற்றி இருபது தானே? ஓகே நூற்றி இருபது. ஆனால் இது பேருங்கப்பா, இது மாம்பழமா இல்லது பொம்பின பழமா? அஞ்சு பேருங்க, இது மாம்பழமா? ம் இதுதான் இப்போ போய்கொண்டிருக்கு. நாங்களும் அவாப்பட்டு பழக்கடையில் கண்டோன்னே பழங்களை பார்த்தோன்னே வாங்குகிறோம். பாருங்க, இப்படி வாங்கினாக்கள் பழைய பக்கம் என்னோட பார்த்தவா ஒரு ஆள் ஒரு கிலோ வேண்டினான் சரியா? அவ மண்டை போய் அளப்போறா என்னண்டா. இங்கே பாருங்க, வெம் இதை பிஞ்சு என்ன பிஞ்சில் இங்கே இப்படியே உழைச்சி கொண்டு போகிறாங்க. நாங்கள் பேயல் மாதிரி தின்னாம குடியா சம்பாதிச்சுட்டு இது கொண்டே கொடுக்குறோம். ஐயோ அதுவும் விழுந்துட்டு. இப்போ இதை வெட்டி பார்ப்போம். ஒன்று வெட்டி காட்டினான் இதையும் பார்ப்போம். இதுவும் ஒரு இதுவும் அதே பிரச்சனை தான். இங்கே பாருங்க, அந்த உள்ளான பார்க்கவே தெரியும். ம் வெம்பினா அடித்து பழக்க வச்சதோ என்னவோ. ரெண்டா அறுபது ரூபா உண்டு என்ன அப்பா. சரி பரவாயில்லை, ஒரு நாளைக்கு தானேன்ட்டு இந்த ஆப்பிள் வாங்கினேன். இது முந்நூறுரூவா ஆப்பிள். இது முன் உள்ளுக்கு பார்க்க ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஆனால் மாம்பழம் சரியில்லை. இந்த பழக்கடைக்காரர் என்ன செய்ய போகிறாங்களோ தெரியா? ஏனண்டா லாபம் பெறுதோ தெரியா? அப்படி அழகை வச்சு இப்படி சனம் வாங்குமா என்ன போய் நக்கு இண்டைக்கு. சரி பரவாயில்லை, நூற்றி இருபது ரூபாவில் எந்த நன்மையும் இல்லை. மருந்து தான் உட்கொள்ள போகிறோம் இந்த மருந்து பழத்தை. ஓகே thank you. யாம் பெற்ற இன்பம் பெருகை வையம். வெறும் வெதும்பல், வெறும் வெதம்பல். ம் சரியா? இதே ஒன்று அறுபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். ம் அநியாயம். வெறும் வெம்பல் புளிக்குது.
வெம்பின வெம்பின ஐயோ, அது அதுவும் ஏற்குது இல்லை. சரி, எங்கே இது என்ன மாம்பழம்? அறுபது ரூபா. ம் அறுபது ரூபா உழைக்கப்படுற பாடு. என்ன சொல்ல, வாங்கினது மருந்து தானே இது.